ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருக்கீங்களா? இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு நல்ல விஷயம் தான் பண்ண போகிறோம். அந்த அதை பற்றி தான் அந்த வீடியோ பதிவு. அதாவது வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு பாத யாத்திரை செல்லும் மக்களுக்கு வந்து நாங்கள் ஜூஸ் கொடுக்க போகிறோம். அந்த ஜூஸ் வந்து வந்து வீட்டு ஆச்சி அவங்க தான் வந்து ஆஃபர் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அவங்க என்னை கூப்பிட்டாங்க, வா, நான் அதாவது வருஷம் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி, ஸோ நீ வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரி நானும் வரேன், எனக்கு இது மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அவங்க கூட வந்துட்டு ஒரு நைட் ஒரு நைன் தேர்ட்டி ஒரு நைன் ஃபிஃப்டி அந்த மாதிரி டைமுக்கு வந்தாச்சு. வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நடந்து போயிட்டே இருந்தாங்க. அதாவது ஒரு குச்சி வச்சு கம்பில் வேப்பிலை இது பண்ணி வச்சு பார்த்து போய்கிட்டே இருந்தாங்க. அதில் வயசானவங்களும் இருக்கட்டும், குட்டி குழந்தைங்களும் நல்லா ஜாலியாக போயிட்டு இருந்தாங்க. இது என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு டூ டேஸில் ஒன் டே நினச்சா பார்த்தா ஃபைவ் டேஸ் ஆகும். அதாவது இன்றைக்கி சித்திரை வியாழக்கிழமை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு வியாழக்கிழமை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அவங்க வந்து செவ்வாய்க்கிழமை தான் போய் சேருவாங்களாம். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்த அந்த மடத்தில் அந்த மாதிரி தங்கிட்டு போகிற இடத்துல அந்த மாதிரி சாப்பாடு போடுவாங்க. ஸோ அதை சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி அவங்க ஃபைவ் டேஸ் கழித்து போவாங்களாம். அப்படின்னா இவங்களும் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக போயிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு கொஞ்சம் ஏஜ் ஆனதுனால போகிறதில்ல. இவங்க வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸாக இந்த மாதிரி ஜூஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருக்காங்க அவங்களோட தாகத்தை தீர்க்கறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நிறைய பேர் போய்கிட்டே இருந்தாங்க. உண்மையாகவே பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. நைட் டைமில் வந்து இன்னொரு அக்காவும் அவங்களும் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவர் வந்து சீக்கா முத்து கருப்பன் ஐயா. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க கையில் விபூதி வாங்கினா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க புதுக்கோட்டை மக்கள்லாம் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறத அப்போது இவங்க வந்து கையில் விபூதி வாங்கிட்டு தான் அவங்க வந்து நட நடக்கிற அந்த பயணத்தை வந்து தொடங்குவாங்க அந்த ஃபைவ் டேஸு. அது வைத்தீஸ்வரன் கோயில் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மாயாவரம் பக்கத்தில் இருக்குது ஒரு சிவன் கோயில். அங்கே அம்பாலும் இருப்பாங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரியும் கொடுத்து டீ சர்பத் இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளும் ஓரளவுக்கு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கே பாட்டில்ஸ் வந்து கொடுத்தோம் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இங்கே நிறைய பேர் இருந்ததுனால இங்கேயும் நிறுத்தி ஒரு டூ ஹண்ட்ரட் பாட்டில்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். கொடுத்துட்டு முடிச்சாச்சு. ஸோ நம்மளும் காஃபி குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா என்னடா எல்லாரும் மாட்டு வண்டியில் போயிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது மாட்டு வண்டி லைனாக போயிட்டு இருந்ததுங்க. இது வந்து அவங்க குடும்பத்திலேயே வ பரம்பரையாக அந்த மாதிரிலாம் வந்து போவாங்களாம். ஃபேமிலியோட ஒவ்வொருத்தவங்களுக்கும் இது வந்து அவங்க வீட்டில் சொந்தமாகவே வச்சுருப்பாங்களாம். ரெண்ட்டுக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த ஒரு நாள் மட்டும் செஞ்சு பத்திரமா எடுத்து நீட்டாக எடுத்து வச்சுருவாங்களாம். ஸோ இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க. கீழே சிவல்பட்டி, காரையாப்பட்டி அந்த மாதிரி ஊர் மக்கள் வந்து இது வழக்கம் போல் இது வந்து பண்ணுவாங்களாம். உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. செஞ்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக என்ன செய்யணுமோ சமைச்சு சா சாப்பிட்டுட்டு பத்திரமா வச்சுக்குவாங்க. ஸோ நைட்டு சாப்பிட்டுட்டு கழுவிட்டு அவங்க வந்து ஒரு இடத்துல இருந்து கிளம்பிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உண்மையாகவே இது ஒரு நல்ல ஒரு தகவல்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.